மகாட்ட நீ இனிமேல் வெளியில் போகிறத இதோட ஸ்டாப் பண்ணிக்க மகா, எனக்காக ப்ளீஸ் அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா நான் மறுப்பே காட்ட மாட்டேன், ஏன்னா உங்கள் மேலே எனக்கு எப்பயுமே அன்பு குறையாது அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. சூர்யாவுக்கு ஒரே சந்தோஷமாயிருது. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹஸ்பண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஜஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் பேச கொடு அப்படிங்கிறாரு. அதுக்கு மகா சொல்கிறாங்க, ஓ அது வேறு நீங்கள் நினைக்கிறீங்களா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நீங்கள் என்னை இம்ப்ரெஸ் பண்ணால் தான் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃப்ரெண்டாவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் மறுநாள் பார்த்தீங்கன்னா காஃபி போட்டு கொடுக்கலேருந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு. ஆனால் அதை எல்லாத்தையுமே நம்ம மகா வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு அவர் என்ன மகா இப்படி பண்ணுற, எனக்கு ஒரு thanks கூட கிடையாதா அப்படின்ட்டு சூர்யா கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, எவ்வளவோ நான் உங்களுக்கு விழுந்து விழுந்து பார்க்கும்போதெல்லாம் எனக்கு நீங்கள் ஒரு வாட்டி கூட என்னைய நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பேசியிருக்கீங்களா, பிடிக்கலன்னா மட்டும் டக்குன்னு இப்படி பேசுகிறீங்களே கோவமாக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரி மகா, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலில் போய் ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக ரொம்ப நெருக்கமாக பேசிக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வேதா கோவிலுக்கு வராங்க. அதை பார்த்துட்டு மகா சாக்காகி போகிறாங்க. சூர்யா என்னாச்சு, ஏன் ஸ்வேதா பார்த்த உடனே உன்னுடைய முகம் மாறுது அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. அப்போ ஸ்வேதா வந்துட்டு ப்ளீஸ் ஒரு தடவை என் கூட வந்து பேசுங்க மகா தனியாக அப்படின்னு சொல்லி இது மகாவாக கூப்பிட்றாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ப்ளீஸ் எனக்காக வாங்க அப்படிங்கும்போது மகாவும் போய் என்னங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சூர்யா உண்மையிலேயே ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஒன்றும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே அந்த டைமில் சுவேதாவோட ஹஸ்பண்டு அங்கே வந்துடுறாரு. அவர் வரதை பார்த்துட்டு சுவேதா சாக்காகி போகிறாங்க. மகா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவர் உங்கள் கூட பேசணுங்கிறாரு, கொஞ்சம் அவருக்காக டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. சுவேதாவையும் அவர் ஹஸ்பண்டையும் சேர்த்து வைக்கிற பங்கில் மகாவுக்கு பெரும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது.